அதான் இல்லை டிஜிட்டல் கையெழுத்தா? அவர் தானே. நானே எங்கள் அண்ணன் நிற்கிறதே ஒட்டு படம்ன்றேன். ஏன் இந்த இருக்கிற நீ ஒன்று ஒட்டி எடுத்து போட, எடுத்து போட. ஏதோ ஒன்று கருத்து. தமிழர்கள்ட்ட பஞ்சம் இல்லாத கருத்து தான். வெளிநாடுகள்லாம் இருந்து கணக்கில்லாத கருத்து. அப்படியே கொஞ்சம் காசை அனுப்பிட்டு கருத்தை அனுப்புனா நம்ம கையெடுத்து கும்பிடலாம். அருமையாக இருக்கு, உங்கள் கருத்தை மதிக்கிறோம். வெறும் கருத்து தான். அதை வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. தேர்தலுக்கு காசுக்கு என்ன பண்ணுறாரு சீமான்? வீட்டிலேருந்து வரும்போது 3 சிக்னல் இருக்குங்க, நிறைய சிக்னல் இருக்குது. மெயின் சிக்னல் பண்ணல, முதன்மையான நிறுத்தம் 3 இருக்குது. 3ல் நிறுத்தி நிறுத்தி சிக்னலில் என் மனைவி கையில் என்ன ஒன்று 10 10 ரூபாயாக மாற்றி ஒரு 500 1000 ரூபாய் இந்த ஓட்டுநர் போயிருக்கிற பக்கத்தில் வச்சிடும். அது என் தம்பி தினேஷ் இருக்கான், நல்லா தெரியும். சரக்கு நேரம் கொடுத்துருவான். என் வண்டி வந்தானே வேகமாக எல்லாம் வருவாங்க வரச்சே. எந்த முகம் நம்ம முகம் இல்லை, பூரா வட இந்தியன். வாய் திறந்து பிச்சை வைக்க முடியாது, ஏன்னா ஹிந்தி தெரிஞ்சிருமில்ல, ஹிந்தி விற்கிடுவான். இன்னும் கொஞ்சம் நாளில் பிச்சை எடுக்கிற வேலையும் நமக்கு கிடைக்காது போல் இருக்கு தமிழனுக்கு. வந்து இறங்கிட்டாங்க. கதையை ஜோலி முடிஞ்சு, ஜோலி முடிஞ்சு.